கோபியோட கோவத்தால் முதியோர் இல்லத்துக்கு கிளம்புன ஈஸ்வரி குதூகலத்தில் கொண்டாடுற ராதிகாவினுடைய அம்மா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Bakyalakshmi சீரியலில் யானை தன்னோட தலையிலேயே மண்ணை வாரி போடும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியா கோபி தன்னுடைய அம்மா ஈஸ்வரியை ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால இப்போது ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அல்லல் படுறாங்க. அதாவது பாக்கியா வீட்டில் அதிகாரம் பண்ணிட்டு வந்த ஈஸ்வரி ராதிகா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அதே மாதிரி தெனா விட்டு காட்டுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ராதிகாவோட அம்மாவுக்கு அது பிடிக்காததுனால ஈஸ்வரியை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஈஸ்வரி ஒன்று பேசினா அதை டபுளாக பேசி பிரச்சனையை பெருசாக்குறாங்க. இந்த ஈஸ்வரியும் எதுக்கெடுத்தாலுமே கோபிக்கு அடிக்கடி ஃபோன் போட்டு தொந்தரவு பண்ணிட்டு வராங்க. ஸோ இதனால் கோபிக்கு ஹோட்டலையும் சரியாக பார்க்க முடியாமல் அம்மாவோட டார்ச்சரையும் தாங்க முடியாமல் டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த டென்ஷனில் வீட்டுக்கு வந்தப்போ மறுபடியும் ஈஸ்வரி ராதிகா அவங்களுடைய அம்மா மூணு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோபி பயங்கரமாக தன்னுடைய அம்மாவை திட்டிடுறாரு. அதாவது என்னோட பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் இருந்தப்போ இந்த ஹோட்டல் பிஸ்னஸை ஆரம்பித்து இப்போ தான் ஓரளவுக்கு கையில் பணம் வருது. ஆனால் நீங்கள் பண்ணுற டார்ச்சரால் என்னால் வேலையே சரியாக பண்ண முடியல, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியில்லை, இந்த மாதிரியா கொஞ்சம் கோபமாகவே பேசிடுறாரு. இதனால் ஈஸ்வரி நான் உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுக்கு மேலேயும் வேணும் இன்னமும் வேணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு நான் முதியோர் இல்லத்துக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரியா பெட்டி படுக்கை எல்லாமே தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா பாக்கியா வீட்டுக்கும் போக முடியாது, உன்னோட அப்பா எவ்வளவோ சொன்னாங்க கோபியை நம்பி போகாத அப்படிங்கிற மாதிரியா, நான் அதெல்லாம் கேட்காம நீ கூப்பிட்டதும் பின்னாடி வந்த பார்த்தியா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படிங்கிற மாதிரியா அழுது ட்ராமா பண்ணுறாங்க. இதை பார்த்து கோபி மனசு கலங்கி அம்மாவை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாரு. இதை தொடர்ந்து பாக்கியாவுக்கு பழனிசாமி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் இருக்கிற பார் ஷாப்லேருந்து சமைக்கிற ஆர்டரை வந்துட்டு வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் அவங்களால எதனா தொந்தரவு வந்துடுமோ அப்படிங்கிற பயத்தில் பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்க்குற பெண்கள் எல்லாருமே பயத்தோடு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் வராது அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி அண்ட் பாக்கியாவும் நம்பிக்கையோட இன்றைக்கி அவங்களுடைய ஆர்டரை செய்ய போகிறாங்க. அடுத்ததான் கோபியும் ஹோட்டலுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரியா அம்மா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ஈஸ்வரி நீ போயிட்டு வா, இனி நான் உனக்கு ஃபோன் பண்ணி எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், அவங்க என்ன எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நான் உனக்கு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் சீன் போடுறாங்க. உடனே கோபி அதெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் எப்போனாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியா அம்மாவுக்கு காஃபி எல்லாமே கொடுத்துட்டு கிளம்புறாரு. போகும்போது ராதிகா கிட்ட எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டும் கிளம்புறாரு. ஆனால் ஈஸ்வரி இப்போ வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வந்ததுனால இனி கொஞ்சம் குடைச்சல் கொடுத்தாலே போதும், கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா குஷியில் ராதிகாவோட அம்மா இப்போ அடுத்த கட்ட டார்ச்சரை பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அம்மா கமலா அண்ட் கோபியோட அம்மா ஈஸ்வரி, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற இந்த சண்டை சச்சரவுகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த Bakyalakshmi சீரியலுக்கு சுவாரஸ்யம் கொடுக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.